ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்கணும்னா வியூ மீட்டர் ஃபுல் ரிவ்யூ. அதாவது நிறைய யூடியூப் சேனல்ஸில் அந்த வியூ மீட்டர் செஞ்சு அதை ஒர்க்காக வச்சிருப்பாங்க. ஆனால் அதை செய்யும்போது என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதை இப்படி இப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு எந்த யூடியூப் சேனலும் சொல்லலை. ஸோ வர்ற ப்ராப்ளத்தை போகிறோம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இந்த வியூ மீட்டர் வீட்டில் இருக்க பொருளை வச்சு மட்டுமே செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, இந்த மாதிரி ஒரு டிவி போர்டோ இல்லை சார்ஜர் அடாப்டர்ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு போர்டாக இருந்தாலும் அந்த போர்டில் போகாமல் சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ் அப்படின்றது நிறைய இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஒரு எல்இடி பல்பு.
ஓகே கைஸ், ரெஜிஸ்டரை பார்த்துடலாம். ரெஜிஸ்டரை பாருங்கள், ஒரு காப்பி கலரில் ஒரு கோடு, அப்புறம் கருப்பு கோடு, சிகப்பு கோடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு கோல்டன் கலரில் கொடுத்துருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி ரெஜிஸ்டர் எங்கே இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. முக்கியமாக சொல்லப்போனால் அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பூராமே லைட்டு எல்இடி பல்ப்ஸ் இருக்க இடத்துல தான் அதிகமாக இருக்கும். அந்த எல்இடி பல்ப்லாம் எங்கே இருக்கும்னா, ஒன்று சார்ஜர் மண்டையில் இருக்கலாம், இல்லை அப்படின்னா சார்ஜர் மண்டை மாதிரி நிறைய போர்டுகள்லாம் இருக்கலாம். அதாவது சின்ன பசங்கள்லாம் விளாடுவாங்கல்ல ரிமோட் கார் மாதிரி, அந்த இதில் ரிமோட்டில் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பட்டன்ஸ்லாம் கொடுத்து அதில் ஒரு சிகப்பு லைட்லாம் வச்சு கொடுத்துருப்பாங்க. இந்த இருக்கு பாருங்கள் அந்த போர்டு. இந்த மாதிரி இதில் எல்இடி எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன ரெ ரெஜிஸ்டரும் கொடுத்துருப்பாங்க, ரெஜிஸ்டரும் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் பார்த்துடலாம். பதினாறு வோல்ட்டு நானூற்றி எழுபது யூஎஃப் இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் சொல்கிற வேல்யூவில் என்கிட்ட கெப்பாசிட்டர் இல்லை ப்ரோ அப்படின்னா இன்னொரு கெப்பாசிட்டர் இருக்குது அதுக்கு. ஸோ இந்த கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டிவிலேருந்து உங்களுக்கு ரெண்டு கிடைக்கும். ஏன்னா அந்த போர்டில் ரெண்டு கெப்பாசிட்டர் வச்சுருப்பாங்க. நானூற்றி எழுபது யூஎஃப் இருபத்தஞ்சு வாட்டு இந்த வேல்யூவில் கண்டிப்பாக அதில் இருக்கும். அதனால் தரவை செக் பண்ணி இது ரெண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டயோடு அப்படின்றத பார்த்துடலாம். டயோடுனா என்னென்னா, அந்த சார்ஜர் மண்டை இருந்தாலும் சரி இந்த மாதிரி இதுகளில் பூராமே சின்னதாக கருப்பு கலரில் வச்சுருப்பாங்க. சின்னதாக கருப்பு கலரில் ஒரு பக்கம் மட்டும் ஒரு சின்ன கோடு மாதிரி போட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் டயோடு. அது எங்கே கிடைக்குதோ அதை பூரா எடுத்துருங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்இடி. எல்இடி எங்கே எங்கே கிடைக்கும்னா ஆம்பிளிஃபையரில் ஒன்று கிடைக்கும். அப்புறம் சார்ஜர் மண்டைகள், அதாவது இந்த லைட் சார்ஜர் மண்டைகள்லாம் இந்த மாதிரி லைட்டை வச்சு கொடுத்துருப்பாங்க. அதில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிற மாதிரி. ஆனால் அந்த பல்பில் பார்த்தீங்கன்னா மூணு பின் இருக்கும். மற்ற பல்பில் பூராமே ரெண்டு பின்னு தான் கொடுத்துருப்பாங்க. அதில் மூணு பின் இருக்கும். அதை வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ப்ளஸ் மைனஸ் பேட்டரியில் வச்சு பாருங்கள். அதாவது அதில் க்ரீன் கலரில் எந்த பக்கம் வச்சா எரியுதோ உங்களுக்கு என்ன கலரில் எரியணுமோ அந்த பல்ப் எடுத்துக்கோங்க. ஓகே, தேவையானது பூரா எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்டை எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்டை எதுக்கு எடுக்கிறேன்னா, நான் வந்து ரெண்டு சைடுமே செஞ்சிடற மாதிரி ரெண்டு வியூ மீட்டர் செய்கிற மாதிரி நினச்சிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ மீட்டர் வேணால் ஒரு அட்டையில் செய்யுங்க. இல்லை ரெண்டு வியூ மீட்டரில் எனக்கு வேணும் ப்ரோ அப்படின்னா ரெண்டு அட்டை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ரெண்டு அட்டையிலுமே ஹோல்ஸ் போட்டு அதை அப்படியே நிப்பாட்டிடுற மாதிரி. டிஜே மாஸ்டர் அப்படின்ற ஆம்பிளிஃபயர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வியூ மீட்டர் பார்த்தீங்கன்னா செம்மையாக எரியும். அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். நீங்கள் ரெண்டு செய்கிறா இருந்தால் இந்த மாதிரி வீடியோவில் கட்டுற மாதிரி ரெண்டு அட்டையுமே கரெக்டாக ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணி அப்படியே நிப்பாட்டிடுங்க. இன்னும் எல்இடியை வச்சதுக்கப்புறம் சாங்க்கு ஏற்ற மாதிரி அப்படியே மேலே மேலே போய் போய் வரும் ரெண்டு சைடுமே. அதுக்காண்டி சரி ஓகே, அதை கழட்டிட்டு அப்படியே அதில் எல்இடி வைக்கிறத பார்த்துடலாம். எல்இடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் விட்டு விட்டு உங்கள்கிட்ட எத்தனை எல்இடி இருக்கோ அதுக்கு தக்கன அந்த அட்டையை கூட கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கட் பண்ணி எத்தனை எல்இடி வைக்கணுமோ அத்தனை எல்இடிக்கு வச்சு அப்படியே பெஃபிக்விக்கு போட்டு ஒட்டிடணும் கைஸ். இல்லைனா நம்ம சால்ட்ரிங் பண்ணும்போதில் அங்கிட்டு இங்கிட்டுமா அந்த லைட்டு போயிட்டு போயிட்டு வரும். அப்போ முதல்ல சால்ட்ரிங் கரெக்டாக பண்ண முடியாது. அதுக்காகத்தான் ஃபெவிக்விக் போடுங்கன்னு.
இந்த ரெஜிஸ்டர் மட்டும் தான் எனக்கு இது ஒர்க் ஆகுது. பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே இருந்த லைட்டில் கூட அதான் சால்ட்ரிங் பண்ணியிருப்பாங்க.
மற்ற ரெஜிஸ்டர்லாம் எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது.
ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்டர்லாம் ஒர்க் ஆகுது.
இந்த மாதிரி ரெஜிஸ்டர் இருந்தால் விட்டுறாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டயோடு. இந்த டயோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பற்றியும் கண்டிப்பாக தெரியும். சார்ஜர் மண்டை இந்த மாதிரி இதுகளெல்லாம் இருக்கும். நல்லா கருப்பு கலரில் குட்டியாக இருக்கும். இதுதான் டயோடு. இதுவும் எடுத்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்து எத்தனை எடுத்துக்கிறீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது லைட் இருக்குது. ஒம்பது லைட்டுக்கு ஒம்பது ரெஜிஸ்டர் எடுத்துக்கோங்க. பத்து டயோடு எடுத்துக்கோங்க. இது என்ன ப்ரோ பெருசாக இருக்குது, இது என்ன ப்ரோ சின்னதாக இருக்குது ரெஜிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டுமே ஒரே கலர் தான். அதனால் இந்த மாதிரி நிறைய இல்லாதனால இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிற அந்த இது எடுத்திருக்கேன். ஆனால் இதே ஒரே சேம் தான் கைஸ் கலர்லாம். ஓகே, இந்த இந்த லைட்ஸை பார்த்துடலாம். பாருங்கள், இப்படி இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. ஃபிஃபி குயிக்கை வச்சு அப்படியே ஒட்டியாச்சு கைஸ். ப்ளஸ்ஸு பூரா ஒரு பக்கமாக, மைனஸ் பூரா ஒரு பக்கமாக ரெடி பண்ணியாச்சு. ப்ளஸ்ஸு மைனஸ் எப்படி பார்க்குறதுனா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைட் எடுத்திருக்கேன். இந்த லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் ப்ளஸ் இருக்குது எந்த பக்கம் மைனஸ் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அது எப்படின்னா இந்த மாதிரி பேட்டரியில் வச்சு வச்சு நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இங்கிட்ட ஒரு சின்ன கம்பி மாதிரி இருக்கு பாருங்க, அதுதான் ப்ளஸ்ஸு. அந்த லைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும் உள்ளேயே கம்பி, அதுதான் மைனஸு. அதை மாதிரி பார்த்துக்குங்க. இந்த பாருங்கள், இந்த பக்கம் கம்பி இங்கே வரையும் பெருசாக இருக்கா, அதுதான் மைனஸு. இதுதான் மைனஸ் ஒயரு, ப்ளஸ் ஒயரு. ஓகேவா? இப்படி தான் ஒரு லைட்டில் ப்ளஸ்ஸு மைனஸ் கண்டுபிடிக்கணும். இந்த பக்கம் புறாமே மைனஸாக வச்சுருக்கேன். இந்த பக்கம் புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்டர் நான் சால்ட்ரிங் பண்ணல, அது ஏற்கனவே லைட்டில் சால்ட்ரிங் பண்ணியிருந்தது, அப்படியே வச்சுட்டோம். அதை எப்படி இருந்தாலும் இதெல்லாம் எடுத்து தான் கைஸ் ஆகணும். எடுத்துக்கணும், ப பக்கத்தில் பற்ற வைக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் ப்ளஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்டர் முதல் இந்த லைட்டுகளோட கனெக்ட் பண்ணிடுங்க. இந்த ரெஜிஸ்டர் இருக்கு பாருங்கள். ஏதாச்சும் ஒரு பக்கம் தான் வைக்கணுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை கைஸ். இதை வந்து இப்படி வச்சா இப்படி வச்சு சால்ட்ரிங் பண்ணாலும் லைட் எரியும். இல்லை இந்த ரெஜிஸ்டர் அப்படியே திருப்பி வச்சு இப்படி வச்சு சால்ட்ரிங் பண்ணாலும் அந்த லைட் எரியும். அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்படி இந்த ஒவ்வொரு லைட்டுக்கும் ஒவ்வொரு ரெஜிஸ்டர்னு முதல் சால்ட்ரிங் பண்ணிடுங்க. இதை பார்த்தீங்கன்னா கைஸ், சால்ட்ரிங் பண்ணுறது வந்து ரொம்ப கடுப்பாக இருக்கும். இந்த மாதிரி துருப்பிடிச்சு போனதெல்லாம் சால்ட்ரிங் டக்குன்னு வச்சாலும் நிற்காது. ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னா சால்ட்ரிங் வைக்க போகிற இடத்துல நல்லா சுரண்டு விட்டுக்கணும். கத்தி வச்சு நல்லா அந்த இப்படி இப்படி லைட்டை அப்படி அறுத்து விட்ருவீங்களோ இல்லை இப்படி லைட்டாக தேய்ச்சி விட்ருவீங்களோ அந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. அப்போ தான் சால்ட்ரிங் நிற்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ரெஜிஸ்டருமே வச்சு சால்ட்ரிங் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம்னு. அடுத்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மைனஸு கம்பியை போகாமே ஒன்றா சேர்த்து விட்றணும் கைஸ். ஒன்றா சால்ட்ரிங் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு வயர் எடுத்துக்கிறீங்களோ இல்லை ஒரு கம்பி எடுத்துக்கிறீங்களோ இந்த மாதிரி ஏதாச்சும் அப்படியே மைனஸை பூராமே ஒன்றா சால்ட்ரிங் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா எல்இடியில் மைனஸை பூரா ஒன்றா சேர்த்து சால்ட்ரிங் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டயோடு. இந்த டயோடில் மேலே ஒரு சின்ன கோடு மாதிரி போட்டிருப்பாங்கங்க. அதை வந்து மேப்பக்கமாக திருப்பி ரெண்டு ரெஜிஸ்டருக்கு நடுவில் ஒரு டயோடு அப்படின்ற மாதிரி எல்லா பல்புக்குமே கனெக்ட் பண்ணிடுங்க. கீழே இருக்க அந்த ரெஜிஸ்டர் வரையும் கனெக்ட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா டயோடையுமே வச்சு கரெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ பாருங்கள், டயோடு ரெஜிஸ்டரு அதெல்லாம் கரெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சு. மைனஸ் அப்புறம் ஒன்றா கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டரு பதினாறு வோல்ட்டு நானூற்றி எழுபது யூஎஃப். இந்த கெப்பாசிட்டர் என்கிட்ட ரெண்டு இருந்தனால இதை எடுத்துக்கிட்டேன் நான். அந்த கெப்பாசிட்டரில் ஒரு கம்பியை பக்கம் ஒரு வெள்ளை கலரில் ஒரு கோடு போட்டிருப்பாங்க, அதுதான் மைனஸு. அதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுனா ரெண்டு கெப்பாசிட்டர்லுமே அந்த மைனஸை ஒரே பக்கமாக திருப்பிடுங்க. அந்த மாதிரி வச்சு சால்ட்ரிங் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், சால்ட்ரிங் பண்ணியாச்சு. கரெக்டாக வீடியோ பார்த்துக்குங்க எப்படி சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டயோடு எடுத்து கெப்பாசிட்டர் எப்படி சால்ட்ரிங் பண்ணமோ அதே மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் திரும்பி இருக்கணும் அந்த வெள்ளை கோடு. உங்களுக்கு புரிகிற மாதிரினா இப்போ ஒரு லைனில் நிற்கிறாங்கன்னா எப்படி திரும்பி இருப்பாங்க அந்த மாதிரி இதை ரெண்டையுமே வச்சு சால்ட்ரிங் பண்ணிடுங்க, கெப்பாசிட்டரையும் டயோடையும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டரையும் அந்த டயோடையும் போர்டோட வச்சு சால்ட்ரிங் பண்ணியாச்சு. கரெக்டாக வீடியோ பார்த்துக்கிட்டே செய்யுங்க. அந்த லைட்டோட வச்சு கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணியிருக்கா. அதில் ரைட் சைடில் இருக்குது பாருங்கள் ஒரு கம்பி மாதிரி, அதில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து லைட்டு கொடுக்கணும், அதாவது ரெஜிஸ்டர் கிட்ட. ஸோ இப்போ வீடியோ பார்த்து கரெக்டாக செஞ்சுருப்பீங்க. அந்த கம்பி கனெக்ட் பண்ணியிருப்போம் பாருங்க. அந்த ரைட் சைடில் இருந்த கம்பியிலேருந்து அங்கிட்டு டயோடுக்கு வந்த ஒரு கம்பிக்கு அந்த பாருங்கள் ரைட் சைடில் இருக்க ஒரு கம்பி அங்கேருந்து சால்ட்ரிங் பண்ணியிருக்க பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் அவுட்டு, அது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் ப்ளஸ் மைனஸ் எதை வேணால் வச்சுக்கலாம். அங்கேருந்து ஒரு வயர் எடுத்து நீங்கள் ஸ்பீக்கருக்கு கொடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைனாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி அங்கிட்டு கம்பி வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான், இன்னி வேறு எதுவும் கனெக்ட் பண்ண தேவையில்ல. இன்னி ஆம்பிளிஃபயரில் போட்டு செக் பண்ணி பார்ப்போம்.
எங்கள் குல விளக்கை
ஸோ ஏன் ப்ரோ அந்த மூணு லைட்டுமே எரியல அப்படின்னு கேட்பீங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா எந்த யூடியூப் சேனல்ஸ்லையுமே இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்திருக்காது. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ப்ராப்ளத்தை தான் சரி பண்ண போகிறோம்.
முத்துமாரி உனை பணிந்தோம் பக்தி கொண்டோம்.
இவன் உசு பேச்சு விட்டான் வருவான்.
அம்மா கருணை உள்ளம் கொண்ட.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி யாருக்குமே வராத பிரச்சனை நம்மளுக்கு மட்டும்தான் கைஸ் வரும். அதாவது இந்த வியூ மீட்டர். இந்த வியூ மீட்டர் எல்லாத்த போல தான் செஞ்சோம். ஆனால் நம்மளுக்கு மட்டும் அங்கனைக்கான ஒரு மூணு லைட் மட்டும் எரியலை. ஏன் அது? ஸோ நல்லா தான் அந்த டயோடு, ரெஜிஸ்டரு, கெப்பாசிட்டர் எல்லாமே கனெக்ட் பண்ணியிருந்தோம். ஏன் அதுக்கு மேலே இருக்க எல்லா லைட்டுமே கூட எரியுது, ஆனால் அந்த மூணு லைட் மட்டும் எரியலை. அப்படி அந்த மாதிரி பிரச்சனை ஒருவேளை உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா சரி பண்ணுறதுக்கு யூடியூப்பில் கேட்பீங்க. ஆனால் அதை செய்கிறதுக்கு ஆயிரம் வீடியோ இருந்தாலும் அதை சர்வீஸ் பண்ண ஒரு வீடியோவும் இருக்காது.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர.
ஸோ ஓகே, வாங்க சொல்கிறேன். அந்த டயோடும் ரெஜிஸ்டரும் ஒன்றா சேர்ந்துருக்கும் பாருங்க. சும்மா பாட்டை ப்ளே பண்ணிட்டு அந்த லைட் எரியும் போதுலேயே நீங்கள் அங்கனைக்கான அமைக்க அமைக்க பார்த்துக்கிட்டே வரணும். அப்போ முதல்ல அது பிளிங்க் ஆகுச்சு, எரியாத லைட் வந்து பிளிங்க் ஆகுச்சு அப்படின்னாக்க அதை வந்து சரி பண்ணிடலாம். அதே கலரில் இருக்க ரெஜிஸ்டரு வேறு ரெஜிஸ்டர் ஏதாச்சும் எடுத்து போட்டிங்கன்னா அது வந்து ஒர்க் ஆகும். இல்லை ப்ரோ இன்னமும் அப்படித்தான் இருக்குன்னா அந்த டயோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயோடு வந்து எந்த லைட்டுக்கிட்ட பக்கத்தில் எரியலையோ அந்த டயோடை வந்து நீங்கள் மாற்றணும். அந்த டயோடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா அது வந்து ஒர்க் ஆகும். எனக்கு புரியல ப்ரோ, இன்னும் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னா பல்புக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம்ல அந்த ரெண்டு ரெஜிஸ்டர், அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு டயோடுன்னு ஒன்று கருப்பு கலரில் இருக்கா, அது வந்து நீங்கள் கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி எடுத்து போட்டிங்கனாலே அது வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இல்லை இல்லை ப்ரோ அப்போ எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் இப்போ சால்ட்ரிங் பண்ணியிருப்பீங்க பாருங்கள், ரெஜிஸ்டருக்கும் அந்த கருப்பு கலரில் இருக்கிறதுக்கும் நீங்கள் இடையில வந்து சால்ட்ரிங் பண்ணியிருப்பீங்க பாருங்கள். அதை வந்து என்னென்னா லைட்டாக நறுக்கு நறுக்குன்னு அமுக்கி பாருங்கள். அப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா அது எரியும். அப்பையும் எரியலை ப்ரோ அப்படின்னாக்க அந்த லைட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மூணு லைட்டு எரியாத லைட்டு எத்தனை இருக்கோ அந்த லைட்டை வந்து என்னென்னா அந்த ரெஜிஸ்டரை கனெக்ட் பண்ணியிருக்க வந்து எடுத்து விட்டு பேட்டரியில் செக் பண்ணுங்க, அந்த லைட் எரியுதா இல்லையான்னு. பேட்டரியில் செக் பண்ணும்போது அது வந்து எரியலை அப்படின்னா போயிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அவ்வளோதான், அந்த பல்புக்கு அப்படி சம்பவமாயிரும். அதனால் வேறு பல்ப் மாற்றிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் சரியாயிரும். வேணா நான் செக் பண்ணி காட்டுறேன். ஒரு பல்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஜிஸ்டர் இருக்குது, அதை மட்டும் மாற்றி காட்டுறேன்.
பொங்கிடும் செல்வம் எல்லாம் கருமாரி காலம் என்னும் வருகையே காண.
பார்த்தீங்களா, எரியாத மூணு லைட்டில் ஒரு லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி அதில் இப்போ ப்ராப்ளம்னா அந்த மாதிரி கண்டுபிடிச்சி அதை மாற்றி விட்டிங்கனாக்கா எல்லா லைட்டுமே எரிய ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் கை.